நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க. ஒரு கிரேசியான விஷயம், உலகத்திலேயே எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம் இப்போ இந்தியாவில் நடந்துட்டு இருக்குது. நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு, ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் நடக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் வந்து இப்போ இந்தியாவில் நடந்துட்டு இருக்குது. இது இன்னும் நாற்பத்தி நாலு நாளுக்கு மொத்தமாக நடக்கும். இந்த நாற்பத்தி நாலு நாளில் ஃபார்ட்டி ஃபோர் டேஸில் more than forty crore people வந்து இதை அட்டன் பண்ண போகிறாங்க. Making this the world's largest human gathering ever. ஓகேவா? உலகத்திலேயே எங்கேயுமே யாருமே இவ்வளோ மக்கள் ஒரே நேரத்தில் ஒன்னா ஒரு இடத்துல சேர்ந்ததே கிடையாது. அப்படி ஒரு விஷயம் இந்தியாவில் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு பேரு தான் மகா கும்பமேளா. இப்போ ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவுல உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் வந்து ஒரு தனி சிட்டியவே உருவாக்கி வச்சிருக்காங்க எல்லாரும் வந்துட்டு போகிறதுக்கு. அண்ட் இதை ஆரம்பிச்சு வைக்கக்கூடிய முதல் பஞ்ச் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்குது. ஸோ அதில் முதல்ல இருக்கக்கூடியவங்க வந்து நாகசாது அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க. இவங்க ட்ரெஸ்ஸே போடாமல் எல்லார் முன்னாடியும் வந்து அவங்களோட பிலீஃப் அப்படி, ஓகேவா? அந்த Naga Sadhus அப்படிங்கிறவங்க எல்லாத்தையும் உல உலகத்தில் இருக்கிற எல்லா மெட்டீரியலிஸ்டிக் விஷயங்களையும் விட்டுட்டாங்களாம். ஸோ அதனால ட்ரெஸ்ஸையும் விட்டுட்டாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து முன்னாடி வழி நடத்தி கொண்டு போய் ஒரு மூணு ஆ நதி ஒன்றா சேரக்கூடிய இடத்துல குளிச்சு எந்திரிக்க போகிறாங்க. இதையே வந்து நாற்பது கோடி பேர் ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஸோ நான் சொன்ன எல்லா விஷயமே கிரேசியாக எக்ஸ்ட்ரீம்ஸாக இருக்கும். அண்ட் இதுக்கு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் வராங்க. மிகப்பெரிய பணக்காரங்க வராங்க, மிகப்பெரிய ஆண்டர்பிரினர்ஸ் வராங்க. இதுக்கு முன்னாடி ஸ்டீவ் ஜாப்ஸ் வரணும்னு கைப்பட ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்குது? இதெல்லாம் இந்தியாவில தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ இது என்ன விஷயங்கிறது தான் இப்போ நடந்துட்டு இருக்குங்கிறது தான் ஹைலைட். இது இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இதே நேரத்தில் நடந்துட்டு இருக்குது. கோடிக்கணக்கான பேர் வந்து இந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ இது என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இன்னைக்கு வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். So what is Maha Kumbh Mela? இது மறுபடியும் நடக்கிறதுக்கு two thousand one hundred and sixty nine ஆகும். நம்மளாம் யாருமே வந்து உயிரோட இருக்க மாட்டோம், கரெக்டாக? இன்னைக்கு பிறந்த குழந்தை கூட இருக்காது. அவ்வளோ வருஷம் கழிச்சு, நூற்றி நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் இந்த ஈவெண்ட்டே நடக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை திருவிழா எங்கள் ஊரில் நடக்கும். அதுக்கு பின்னாடி வந்து ஒரு சாமி கதை இருக்கும். மீனாட்சி அம்மன், கள்ளழகர், ஆற்றுல இறங்குறது, இதெல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஸ்டோரி இருக்கும். கிறிஸ்மஸ், அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கும். இந்த மாதிரி இந்த கும்பமேளாக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரியை வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஆனால் அதுதான் இதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து நம்ம ஊரில் ஆறு ஒரு ஒரு ஆள் இங்கே இருக்காருங்கிறது வந்து இன்னும் ஹைலைட்டான ஒரு விஷயம். நம்ம ஊர்லேருந்து கிளம்பி போனவர் தான் இதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. அவங்க இன்னும் ஃபாலோ பண்ணிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது எதிலேருந்து வர பிலீஃப் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ ஃபியூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஆதிசங்கரர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க, நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஆதிசங்கராச்சாரியாங்கிறவங்க வந்து காலடி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஊர் இருக்குது. இது கேரளாவில் இருக்குது. இங்கேருந்து அவர் நிறைய இடத்துக்கு சிவனை கும்பிடுறத வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காஸ்மிக் ஈவெண்ட் அவங்களோட சொல்கிற கான்செப்ட் படி ஒரு கதையை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். கோவில்லலாம் இருக்கும், ஒரு மிகப்பெரிய மலை இருக்கும். அந்த மலையில் வந்து ஒரு பாம்பை சுற்றி வச்சுருப்பாங்க. அந்த பாம்பை ஒரு சைடு தேவர்கள் இழுத்துட்டு இருப்பாங்க, இன்னொரு சைடு அசுரர்கள் இழுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு ஆமை இருக்கும். கரெக்டாக இப்படி ஒரு விஷுவல் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இதுதான் இதுக்கு பின்னாடியும் இருக்கிற ஒரு விஷயம். ஸோ மகா கும்பமேளாங்கிறது எதை நம்பி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தேவர்களும் அருசு அசுரர்களும் வந்து ஒரு மிகப்பெரிய கடலை வந்து கடைஞ்சிட்டு இருக்காங்களாம். அப்படி கடைஞ்சிட்டு இருக்கப்ப எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அது கீழே இருக்கிற அமிர்தத்தை வெளியெடுக்கிறதுக்கு. அமிர்தம் வந்து ஒரு டெத்லெஸ் போர்ஷன் வச்சுக்கோங்களேன், ஹாரி பாட்டர் டேர்ம்ஸில் சொல்லணும்னா. ஸோ அந்த அமிர்தத்தை வெளியெடுக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணிருக்காங்க. இதை சாப்பிட்டாங்கன்னா அவங்க சாகவே மாட்டாங்களாம். ஸோ வெளியே ஒரு வழியாக எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கப்புறம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வருதான், யாருக்கு இந்த அமிர்தம் போகணும்னு. அப்போ அதில் இருக்கக்கூடிய நாலு துளிகள் வந்து சண்டைக்கு நடுவில் வந்து எர்த்தில் விழுந்துருதான். அது விழுந்த இடங்கள் எது எது பார்த்தீங்கன்னா, Haridwar, பிரயாக்ராஜ் அதாவது அலகாபாத், Nashik, Ujjain அப்படிங்கிற இந்த நாலு இடத்துல இது அமிர்த துளிகள் வந்து விழுந்துருச்சான். ஸோ இந்த நாலு இடங்களும் வந்து இருக்கக்கூடிய தண்ணி இருக்கும்ல, அங்கே இருக்கிற நதிகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நதிகள். அதில் வந்து இந்த டேட்டில், அதாவது ஜூபிட்டரை வச்சு கணக்கு பண்ணுறாங்க. ஸோ ஜூ மகா நம்ம மோஸ்ட்டாக பொங்கல்லேருந்து வருது. ஸோ பொங்கல்லேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபோர் டேஸ்க்கு வந்து ரொம்ப ஹோலியான டைமு. அந்த டயத்தில் இந்த கும்பமேளா நடக்கும். அப்படி நடக்கிறப்போ இங்கே போய் குளிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டைரெக்டாக சொர்க்கம் தாங்கிறது தான் நம்பிக்கை. பேசிக்காக அவங்க இது வரைக்கும் பண்ண பாவங்கள் எல்லாத்தையும் கழுவிட்டு இனிமேல் அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம், அவங்க இன்னும் இனிமே ஒரு நியூ பர்சனாக வாழ்கிறதுக்கான எல்லா விஷயமும் இருக்குங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ஆதிசங்கரர் ஆரம்பிக்கிறாரு. அது வந்து அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணப்படுது. அண்ட் அதில் இன்னொரு ஒரு ரீசன் என்ன சொல்லப்படுதுனால், ஒரே நேரத்தில் நிறைய பேர் வந்து சேர்றப்போ நிறைய டிபேட்ஸ் நடக்கும், நிறைய டிஸ்கஷன்ஸ் நடக்கும், நிறைய பேர் ஸ்பீச் கொடுப்பாங்க, அது எல்லாத்தையும் கேட்க முடியுங்கிறதுக்காக அந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. அது இன்னமும் வந்து ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து கோடிக்கணக்கான பேர் வராங்க. It's already pretty famous, ஓகேவா? இது வந்து டுவெல் இயர் சைக்கிள் ஒன்று இருக்குது, த்ரீ இயர் சைக்கிள் ஒன்று இருக்குது, இந்த மாதிரி நிறைய சைக்கிள்ஸ் இருக்குது. கும்பமேளா வந்து இதுக்கு முன்னாடி நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா, Maha Kumbh Mela hundred and forty four இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்திருக்குது. மறுபடியும் மகா கும்பமேளாங்கிறது வந்து hundred and forty four years கழிச்சு தான் நடக்கும். பட் இதுக்கு நடுவில் நிறைய சைக்கிள்ஸ் இருக்குது. நம்ம இன்னைக்கு மெயின் பிக்சர்லேயே ஃபோக்கஸ் பண்ணுவோம். மகா கும்பமேளா, மற்றதெல்லாம் கும்பமேளா. அந்த மகா கும்பமேளாங்கிறது மறுபடியும் two thousand one hundred and sixty நைனில் தான் நடக்கும். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்துட்டு இருக்குது. இதை பற்றி நான் உங்ககிட்ட வந்து கிரேசியான விஷயங்களை சொல்கிறேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்கு வந்து கோடிக்கணக்கான பேர், யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டோட பாப்புலேஷன், கேரளா பாப்புலேஷன், மொத்த சவுத் இந்தியாவும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஊருக்குள்ளே இறங்குனா எப்படி இருக்கும்? அவ்வளோ பெரிய கூட்டம், ஃபார்ட்டி க்ரோர் பீப்புள் வராங்கிறப்போ அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படி இருக்கணும். அலகாபாத் ஊர் தாங்காது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்டிஃபிஷியல் சிட்டி வந்து திரிவேணி சங்கமத்தில் உருவாக்குறாங்க. திரிவேணி சங்கமமா அப்படி என்னன்னு கேட்குறீங்க தானே? ஸோ இதுதான் அந்த இடம்.
Triveni சங்கமம்ங்கிறது கங்கை நதியும் யமுனை நதியும் ஒன்றா சேரக்கூடிய இடத்த தான் இவங்க திரிவேணி சங்கமம்ங்கிறாங்க. கங்கை நதி, யமுனை நதி, அப்போ ரெண்டு தானே. திருவேணினா ஒன்று மூணு இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அந்த மூணாவது நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, இமேஜினரி ரிவர். அது வந்து இப்போ அங்கே இல்லை, அது காஞ்சு போயிடுச்சு இப்போ, ஓகேவா? ஆனால் இருந்த இடம் நம்புறாங்க. ஸோ யமுனையும் கங்கையும் ஒன்றா மீட் பண்ணக்கூடிய இடத்துல வந்து இந்த ஃபார்ட்டி ஃபோர் டேஸில் ஃபார்ட்டி க்ரோர் பீப்புள் வந்து இறங்க போகிறாங்க. எஸ்டிமேட் அது, ஓகேவா? எஸ்டிமேட். ஸோ இதை வந்து hundred and ninety crore sorry hundred and ninety கண்ட்ரீஸ்லேருந்து உள்ளே வராங்க. எல்லாருமே என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாகசாது அப்படிங்கிற ஒருத்தங்க இருக்காங்க. இந்த Naga Sadhus எல்லாம் நிறைய சேஜஸ் வராங்க, நிறைய சாதுஸ் வராங்க. இமயமலையிலேயே வந்து தியானம் பண்ணிருக்கிறவங்கலாம் இந்த ஒரு ஈவெண்ட்டுக்காக மட்டும் இமயமலையிலேருந்து இறங்கி வர்றது நடந்துட்டு இருக்குது. ஸோ வருஷத்துலேயே அவங்க இந்த ஒரு டைம் தான் வந்து இதில் குளிச்சுட்டு மறுபடியும் கிளம்பி அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. எங்கேயும் யார்ட்டையும் பேச மாட்டாங்க. அப்புறம் வந்து இன்னும் அகோரிஸ் வருவாங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இதை ஆரம்பிச்சு வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Naga Sadhus அப்படிங்கிறவங்க. இந்த நாகசாது யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மெட்டீரியல் பொசஷன்ல இருந்தும் தள்ளி நிற்கிறவங்க. மெட்டீரியல் பொசஷனாக என்ன, நம்மளோட டிஷர்ட்டு, ஃபோனு, இந்த வீடியோ, இதை பார்க்கக்கூடிய என்ன சொல்ல, இந்த கேமரா லென்ஸ், இந்த ஏசி, இந்த ரூமு எல்லாமே மெட்டீரியல் தான். இது எதுவுமே இல்லாமல் ஒருத்தன் இருந்தால் எப்படி இருப்பான்? நிர்வாணமாக இருப்பான், கரெக்டாக? ஸோ நாகசாதுங்கிறவங்க வந்து நிர்வாணமாக இருக்கக்கூடிய சாதுக்கள். அவங்க வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக விபூதியை பூசிட்டு அவங்க வந்து கையில் ஒரு கட்டையை வச்சுட்டு சம்திங் அந்த மாதிரி வந்து அவங்க அவங்க தான் முதல்ல லீட் பண்ணுவாங்க. இறங்குனதுக்கப்புறம் எல்லாருமே வரிசையாக அங்கே உள்ளே போய் ஒரு டைம் ஒரு டிப் பண்ணி எந்திரிச்சோன்னா நம்மளுக்கு வந்து இனிமேல் நம்ம நல்லவங்களா இருக்கலாம், இனிமேல் நம்ம இறந்தோன்னா சொர்க்கத்துக்கு போவோங்கிற நம்பிக்கை தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை பற்றி நான் சொல்லணும்னா இது ஜூபிட்டரை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ ஜூபிட்டரோட சை சைக்கிள் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆஸ்ட்ரானாமிக்கலாக எங்கே சூரியன் இருக்குது, எங்கே சந்திரன் இருக்குது, எங்கே ஜூபிட்டர் இருக்குங்கிறத வச்சு தான் இதுக்கு முன்னாடி வருஷம் வருஷம் இந்த டயத்தில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த நாகசாது ஒரு டைப் சொல்கிறேன், கரெக்டாக? இன்னும் என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் தீ மிதிப்பாங்க, சில பேர் வந்து ஆணி மேலே வந்து உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் அங்கே போனீங்கனாலே ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே வந்து மக்கள் வந்து லட்சக்கணக்கான டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணுறாங்க. சில பேர் நாற்பத்தி நாலு நாளும் அங்கே இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இவங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது எப்படி? திடீர்னு ஒரு இடத்துல இத்தனை பேர் போய் சேர்ந்தாங்கன்னா முக்கியமான விஷயங்கள் என்னென்னு யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட்டு மேஸ்லோஸ் ஹைரார்கி படி யோசிச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் பேசிக்கான விஷயம் என்ன? தண்ணி. அப்புறம் வந்து சாப்பாடு, இந்த இதெல்லாம் இருக்குல்ல பேசிக் ஃபுடு. ஃபுடு பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு ஒன்றரை கோடி மீல்ஸ் வந்து ஃப்ரீயாக கவர்மெண்ட் கொடுக்குதான் டெய்லி. ஒன்றரை கோடி meals. That's literally like you know feeding whole of Madurai, Coimbatore, Salem, Trichy. ஒன்றரை கோடி மீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டெம்ப்ரவரியாக போலீஸ் ஸ்டேஷன்ஸ் அமைக்கப்பட்டிருக்குது, டெம்ப்ரவரியாக ஃபயர் ஸ்டேஷன்ஸ் அமைக்கப்பட்டிருக்குது, டெம்ப்ரவரியாக ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நூற்றுக்கும் மேலே பெட் இருக்குது. செவன் ஹண்ட்ரட் பேராமெடிக்ஸ் வந்து அசைன் பண்ணப்பட்டிருக்காங்க. ஃபோர் ஹண்ட்ரட் டாக்டர்ஸ் இருக்காங்க. டென் தௌசண்ட் சானிடேஷன் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. எல்லாத்தையும் விட முக்கியமாக toilets, one lakh fifty thousand temporary toilets போடப்பட்டிருக்குது. உள்ளுக்குள்ள தௌசண்ட்ஸ் ஆஃப் சிசிடிவி கேமராஸ் இருக்குது. ஏஐ டூல்ஸை யூஸ் பண்ணுறாங்க, ஹியூமன் டிடெக்ஷன், யார் யார் வராங்க போகிறாங்கிறத பார்க்குறதுக்கு. இது எல்லாமே இப்போ வந்து இங்கே பிரயாக்ராஜில் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு பட்ஜெட் மட்டும் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் வந்து செவன் தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அவங்க சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, இதை விட நாங்கள் அதிகமாக சம்பாதிப்போம், இத்தனை பேர் வந்துட்டு போகிறாங்கல்ல, எங்கள் ஊருக்குள்ளே தானே வந்துட்டு போகிறாங்க, நாங்கள் இதை விட அதிகமாக சம்பாதிப்போம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, ஓகே, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்த ஈவெண்ட்ஸ் நம்மளுக்கு மெமரபுளாக ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில், ஓகேவா? ஏன்னா இதில் இவ்வளோ விஷயம் நம்ம பாசிட்டிவாக சொல்கிறப்ப கண்டிப்பாக ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கும். ஏன்னா கோடிக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் உள்ளே வந்து இறங்குறாங்கிறப்போ நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து ஒரு ரொம்ப துர்சம்பவம் ஏற்பட்டிருக்குது. ஆல்மோஸ்ட் தௌசண்ட் பீப்புள் வந்து இறந்து போயிருக்காங்க, ஆயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க. அது சுனாமி வந்து அடிச்சுட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த மகா கும்பமேளால நடந்திருக்குது. ரெண்டாயிரம் பேர் வந்து பயங்கரமாக காயப்பட்டிருக்காங்க. நினச்சி கூட பார்க்க முடியல. ஆயிரம் பேர் வந்து இறந்து போகிறதும் ரெண்டாயிரம் பேர் வந்து காயப்படுறதும் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். ஸோ அது வந்து கும்பமேளா. அந்த கும்பமேளாக்கு வந்த கூட்டத்தில் எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து ஸ்டாம்பீடில் இறந்து போயிருக்காங்க. ஆல்மோஸ்ட் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. காயப்பட்டவங்க ரெண்டாயிரம் பேர் ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரியில் இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மறுபடியும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய எஃபர்ட்டை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து போட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் வந்து thirty six to fifty people இறந்து போகிறது நார்மல் மெடிக்கல் கண்டிஷன்ஸ்னாலே. ஒரு நாளுக்கு கோடி பேர் வெளில வந்துட்டு வெளியே போகிறாங்கன்னா நார்மல் மெடிக்கல் சுச்சுவேஷனாலே இறந்து போவாங்க. அதுவும் இங்கே நடந்துட்டு இருக்குது. ஸோ இதுதான் வந்து பேசிக்காக இந்த கும்பமேளாவை பற்றி ஒரு விஷயம். இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு டிட்பிட் சொல்லணும்னா, மகாத்மா காந்தி இருக்கார்ல, அவரோட அஸ்தி வந்து இறந்து போனதுக்கப்புறம் இந்த ஒரு திரிவேணி சங்கமத்தில் தான் வந்து கலக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஸோ அவரோட அஸ்தி வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் இந்த திரிவேணி சங்கமத்தில் வந்து மிக்ஸ் பண்ணப்பட்டுச்சான் கொஞ்சம். வாஜ்பாயோட அஸ்தியை வந்து இங்கே தான் மிக்ஸ் பண்ணாங்களா, அவங்களோட கடைசி சாம்பலை. எனக்கு எது இது ரொம்ப எக்ஸைட் பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸ்டீவ் ஜாப்ஸ் ரொம்ப பிடிக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஒரு ஹேண்ட் ரிட்டன் லெட்டரில் நான் வந்து கும்பமேளாக்கு கிளம்பி போயிட்டுருக்கேன், நம்ம நேரில் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு அனுப்பிச்ச ஒரு ஹேண்ட் ரிட்டன் லெட்டர் வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு இன்னைக்கு ரேண்டமாக அனுப்பிச்சான். எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து இந்தியாவில் இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் பேசியிருக்காரு. நம்ம இப்போ இந்தியாவில் இருக்கோம், இந்தியாவில் இது நடந்துட்டு இருக்குது, அது நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குங்கிறாங்க, நம்மளுக்கு இது தெரியலேன்னு சொல்லிட்டு I started digging. அப்போ தான் இது கும்பமேளா இல்லை, இது மகா கும்பமேளா. கும்பமேளா டுவெல் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் நடக்கும், எந்தெந்த ஊரில் நடக்கும், நாலு ஊரில் இருக்குது, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு சைக்கிளில் நடக்கும். இதெல்லாம் நிறைய தெரிய தெரிஞ்சுக்க முடிச்சு. So I thought I just let you know what's happening in North India. என்னோட லைஃப்பில் நான் பார்த்ததுலேயே மிகப்பெரிய கூட்டம்னா, நான் கூட்டத்துக்கே போகாத ஒருத்தன், பெருசாக கூட்டம்ல இருந்தேன். சின்ன வயசுல தான் நான் தள்ளி இருப்பேன், கூட்டம்னாலே எனக்கு கொஞ்சம் பயம். நான் பார்த்த மிகப்பெரிய கூட்டம் நான் எதை தெரியுமா சொல்லுவேன், சின்ன வயசில் வந்து தமுக்கம்னு மதுரையில் ஒரு மைதானம், ஒரு பெரிய கிரவுண்டு இருக்குது. அங்கே வந்து இப்போது இப்போ வந்து அங்கே ஏதோ மால் கட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் அங்கே வந்து பெரிய எக்ஸிபிஷன் நடக்கும். உள்ளே போனீங்கன்னா அத்தனை வண்டி நிற்கும், கச்சமச்ச கச்சமச்சான்னு ஃபுல்லாக மக்கள் இருப்பாங்க. அது ஒரு பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்கும். பட் எப்படி பார்த்தாலும் அங்கே வந்து ஃபியூ தௌசண்ட் தான் இருப்பாங்க, எங்கேயுமே க்ரோர்ஸ்லாம் இருந்திருக்க மாட்டாங்க. பட் யா, அதுதான் வந்து நான் வாழ்க்கையில் பார்த்ததுலேயே மிகப்பெரிய கூட்டம். அதுக்கப்புறம் நான் எனக்கு கொஞ்சம் அடல்ட்ஹுட் வர ஆரம்பிக்க, என்னோட சாய்ஸஸ் நான் எடுக்க முடியுங்கிறப்ப நான் கூட்டம் எங்கே இருக்கோ அங்கேருந்து அவாய்ட் பண்ணிடுவேன், அந்த பக்கமே போக மாட்டேன். But that's me. உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையிலே பார்த்த மிகப்பெரிய கூட்டம் எதுன்னு நினைக்கிறீங்க, அது எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் அதை யோசிச்சிட்டிங்கல்ல, அங்கேருந்து நாற்பது கோடி பேரை நாற்பத்தி நாலு நாளில் யோசிச்சு பாருங்க. Crazy right? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து இந்த மகா கும்பமேளாவை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நான் உங்களை ஒரு வீடியோவில் பார்க்குறேன். நீங்கள் என்ன பர்சனலாக ஃபாலோ பண்ணணும், நான் வேறு ஏதாவது பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் Madan Gowriன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். It's verified profile, you can easily follow me. அங்கே வந்து you can also know more about me and you can also D M me என்னென்ன நான் அடுத்து பேசணும்னு. So I'll see you tomorrow. Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Take care. Bye. Cheers, M Gs.